ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்யணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு உள்ளார இருக்கு. அப்படி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில இருந்து இயங்கிக்கிட்டு இருக்க நிறுவனம் Lifestyle International Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இது இந்தியா முழுக்க பல்வேறு பகுதிகளில் இருக்கு, நம்மளோட தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அந்த நிறுவனத்துக்கு தேவையான ஆட்களை அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர்ஏ நேரடியாக ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத பண்ண இருக்காங்க. அந்த தகவல்களை நம்மளோட வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம் கிட்ட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக இந்த வீடியோ நம்ம பதிவு பண்றோம். இந்த நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cashier, customer service desk and sales, இந்த மூணு கேட்டகரியில வேலை வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. எங்க வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டோட தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னையில. சென்னையில நிறைய மால்ஸ் இருக்கு அப்படின்றது தெரியும். அங்க இருக்கக்கூடிய ரெண்டு மால், ஒன்னு பாத்தீங்கன்னா ஃபோனிக்ஸ் மால் அப்படின்னு சொல்லக்கூடியது, ரெண்டாவது பாத்தீங்கன்னா மெரினா மால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு மா மால்களுக்குள்ளாரையும் பாத்தீங்கன்னா இந்த Lifestyle International Private லிமிடெடோட நிறுவனத்தோட ஷோரூம் அவுட்லெட் அப்படின்றது இருக்கு. ஒவ்வொரு ஷோரூம்லையும் ஒவ்வொரு எண்ணிக்கையிலான வேலையாட்களை தேர்வு செய்யறாங்க. ஃபோனிக்ஸ் மால்ல பொறுத்த வரைக்கும் நாற்பது காலி பணியிடங்கள், மெரினா மாலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபது காலி பணியிடங்கள், மொத்தமா அறுபது காலி பணியிடங்கள். இதை பொறுத்த வரைக்கும் டிசிக்னேஷன் அப்படின்றது Assistant அப்படின்ற போஸ்ட்ல தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. அதுல கல்வி தகுதி என்னெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பத்தாவது pass, twelfth pass, any diplomo, any arts and science degree, engineering இதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், பத்து ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேசிக்கா என்ன ஸ்கில் இவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா Customer Service. ஏன் Customer Service எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரீட்டைல் அவுட்லெட் அப்படின்ற காரணத்தால அங்க அந்த ரீட்டைல் அவுட்லெட்குள்ள வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர் கஸ்டமர்ஸை பேசுறது, அந்த ப்ராடக்ட்டை பற்றி ஃபியூச்சர் அட்வான்டேஜ் பெனிஃபிட்ஸ், அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்கறது, இதுதான் நம்மளோட வேலை. அதனால Customer Service அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய், கூடவே பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் அப்படின்றது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், கூடவே இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் ஃபெசிலிட்டி அப்படின்றது இருக்கு. ஸோ இது ஒரு ஆன்ரோல் ஜாப் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோனிக்ஸ் மால்லையும் மரீனா மால்லையும் சென்னையில் இருக்கு. அந்த மாலில் இருக்கக்கூடிய Lifestyle International Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய அவுட்லெட்ல தான் வேலை வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த தகுதிகள் நமக்கு எனக்கு இருக்கு, இந்த வேலைக்கு போகிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த கம்பெனியோட டைரக்ட் ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பர் அப்படின்றதையும் அவங்களோட மெயில் ஐடி அப்படின்றதையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணுங்க, நேரில் போங்க, உங்களோட திறமைகளை வெளி வெளிப்படுத்துங்க. திறமையில் அடிப்படையில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது அங்கே வழங்கப்படும். எப்பயுமே வேலைக்காக எங்கேயுமே யாருக்கிட்டையுமே காசு கொடுக்காதீங்க. திறமைக்கான வேலையை எதிர்பார்த்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர்ந்து இது போன்ற வேலை வாய்ப்பு தகவல்களை நீங்கள் பார்க்கணுமா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு நேரடியாக வரக்கூடிய தகவல்களை தொடர்ந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஆல் the best, bye.